நிஷ்காம பக்தர்கள். நிஷ்காமம்னா என்ன? தர்மார்த்த காம மோட்சத்திற்காக அல்லது உலக விஷயங்களை அடைவதற்காக என்னை உபாசரிக்காமல், என்னை உபாசனை செய்யாமல், அதாவது நிஷ்காமம்னா எனக்கு அது வேணும் இது வேணும், இது சால்வாகணும் அது சால்வாகணும் என்று பிரதிபலனை எதிர்பார்த்து இறைவனை வழிபடுதல். கர்ம யோகமாக செய்யாமல் காமத்துக்காக செய்தல், தன்னுடைய விருப்பம் நிறைவேறும் பொருட்டு இறைவனை வணங்குதல் சகாமம். அப்படி இல்லாமல் இறைவனை அடைவதற்காகவே இறைவன்தான் எனக்கு வேண்டும் என்று நிஷ்காமம் சொல்றார் இந்த இடத்துல. அதாவது தர்மார்த்த காமத்துக்காக என்னை வழிபடாமல் மோட்சமார்த்தத்துக்காக வீடு பெற்றை அடைவதற்காக என்னை வழிபடுபவர்கள். அதே மெய்யே உன் பொன்னடிகள் கண்டுண்டு வீடுற்றேன்னு சொல்றார். பொன்னடிகள்னா என்ன இந்த இடத்துல? வீடு பெற்றை அடைவதற்காக, முக்தியை அடைவதற்காக இறைவனை வழிபடுபவர்கள். அந்நியக அந்நியமில்லை. அந்நியம்னா யார் அந்நியமில்லை? பகவான் எனக்கு அந்நியமில்லை. நான் பகவானிடமிருந்து வேறுபாடு இல்லாதவன், பிளவுபடாத பக்தியை உடையவன். பிளவுபடாதன்னு அந்த இடத்துல தன்னுடைய சௌரியத்துக்காக இறைவனை வழிபடுதல். அதாவது இறைவன் மீது ஆசை அல்ல, இறைவனை அடைய வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் என்ற ஆசை இல்லை இந்த இடத்துல. என்னுடைய ஆசை தர்மார்த்த காமம், இறைவன் அல்ல, அதற்காக நான் இறைவனை வழிபடுறேன். அப்போ அவருடைய லட்சியம் அன்பு பிரிக்கப்படுகின்றது, அன்பு பிளவுபடுகின்றது, சிரத்தை பிளவுபடுகின்றது. லட்சியமான இறைவனை அடைவதில்லை. தர்மார்த்த காமம் அறம்பொருள் இன்பம் எனக்கு வேண்டும். காமம்னா எல்லா ஆசைகளையும் குறிக்கும். எனக்கு குடும்பத்தர்களை, குடும்பத்தை பேரம்பேத்தி நல்லா இருக்கணும், பேரம்பேத்தி நல்லா படிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த கஷ்டமும் வரக்கூடாது, எனக்கு கல்யாணம் முடியணும், அவங்களுக்கு கல்யாணம் முடியணும், பேரனுக்கு கல்யாணம் முடியணும், பேத்திக்கு கல்யாணம் முடியணும், அப்படி எல்லாம் மகனுக்கு கல்யாணம் முடியணும், பிள்ளைய பேரன் நல்லா பேத்தி வரணும், அவங்க நல்லா படிக்கணும், அவங்க நல்லா இப்படியே கஷ்டம், இது கஷ்டம் போகணும், அந்த பிரச்சனை போகணும், இந்த பிரச்சனைன்னு அவங்களோட லட்சியம் பிரச்சனைகளை முடிவது சந்தோஷம்தான். ஆனால் அவர்களோட லட்சியம் இறைவன் அல்ல. இப்படி இல்லாமல், அதே அர்த்தம். இப்போ என்ன, பிளவுபடாத ஒரே கான்சன்ட்ரேட் எது? அன்பு, பக்தி, சிரத்தை. இறைவன்தான். இறைவன்தானா என்ன? இறைவன் ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்றார். அவரை அறிவதுதான் என்னுடைய வாழ்க்கையில் குறிக்கோள் என்று எந்த எண்ணமும் இல்லாமல் சொல்றார். அதனால் அந்த உணவு உடைக்கு கூடாதான்னா உணவு உடை அத்தியாவசிய தேவைகளை ஏற்றுக்கொண்டு இறைவனை வழிபடுதல் சொல்றார். ஆனால் இந்த இடத்துல நிஷ்காம பக்தனுக்கு பகவான் ஒரு ஆறுதல் சொல்றார். பகவான் இந்த இடத்துல ஆறுதல் சொல்றார். போகத்துக்காக பொருள்களை நாடாமல், இது என்னை பாதுகாக்கும், அது என்னை பாதுகாக்கும் என்று இன்செக்யூரிட்டி மைண்டு இல்லாதவர்கள் என்ன சொல்றாரு? அப்படி வழிபடுபவர்கள் அவரவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளை நான் கொடுக்கின்றேன். யாருக்கு? அனன்யக. ஆனால் நம்ம பொதுவாக என்ன நினைப்போம் இந்த ஸ்லோகத்தில்? காமனா நித்தியபியுக்தானாம் யோகக்ஷேமம், இறைவனை நினைப்பவர்களுக்கு ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு யோகக்ஷேமம் அப்படின்னு சொல்லுவோம். அது இந்த இடத்தில் பகவான் கூறவில்லை. யார் என்னை பற்றியே, இன்னும் சுருக்கமாக கூறினால், யார் என்னை பற்றியே சதா என்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்கின்றார்களோ, சிரவண மனன நித்தியாசனத்தை செய்து கொண்டு இருக்கிறார்களோ, பகவானை பற்றி நினைக்கணும் அல்லது இறைவனை பற்றி நினைக்கணும். என்ன செய்யணும்? இறைவனை பற்றி உண்மையான உண்மையை ஆத்ம விசாரத்தில் யார் ஈடுபடுகிறார்களோ, அதை சந்நியாசத்தினுடைய சாஸ்திரோத்தமாக சந்நியாசத்தை இது குறிக்கும். சன்னியாசிகளை இது பர்டிகுலராக குறிப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். எல்லாத்தையும் விட்டு விட்டு அவர்களுடைய வாழ்க்கை சேமத்தை நானே பாதுகாக்கின்றேன் சொல்கிறார். ஆக எதுக்கு சந்நியாசம்னாலே ரெண்டே ரெண்டு தான். தீட்ச குரு, மந்திர குரு, நயன தீட்சை அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இடத்துல சந்நியாசம்னாலே ரெண்டே ரெண்டு. வித்வத் சந்நியாசம், இரண்டாவது விவிதிசா சந்நியாசம். ஞானத்தை அடைவதற்காக எடுக்கக்கூடிய சந்நியாசம் விவிதிசா. விவித்தும் இச்சுகு விவிதிசா.
வித்வத் ஞானத்தை பெற்ற பின்பு ஞான நிஷ்டைக்காக எடுக்கின்ற சன்னியாசம். இப்போ குடும்பத்திலேயோ இல்லை வீட்டிலேயோ இருக்கும் பொழுது ஞானத்தை எப்படியோ பெற்றுருவாங்க, அதில் நிலை பெறுவதற்காக எடுக்கின்ற சன்னியாசம் வித்வத்து. அப்போ ரெண்டு இந்த சன்னியாசத்தினுடைய நோக்கம் என்ன? எந்த சன்னியாசத்தையும் ஞானம். ஆக சன்னியாசியுடைய நோக்கமே ஞானத்தை பெறுவதற்காகத்தான் இருந்துச்சு. இன்னமும் இருக்குது. இன்னமும் அந்த ரிஷிகே ஹரித்வாரில் பார்த்தீங்கன்னா ஞானத்தை அவங்களுடைய சன்னியாசம் எடுக்க நோக்கமே அவங்க சாஸ்திரம் தான் படிப்பாங்க, இல்லாட்டி வேதம் படிச்சுட்டு இருப்பாங்க, வேதாந்தம் படிச்சுட்டு இருப்பாங்க. ரிஷிகேசில் நிறைய ஆசிரமங்கள்லாம் இன்னமும் இருக்குது. நான் சும்மா சன்னியாசம் எடுத்து உக்காந்தவங்கள அப்படி குடியால் இருக்கவங்கள ஏற்கனவே படித்து முடிச்சுட்டு வித்துவத்தான் ஒரு இடத்துல ஒரு குடியால் இருந்துக்கிட்டு பண்ணிகிட்டு இருப்பார்கள். ஆக அவங்க சாஸ்திரம் படிச்சிருப்பாங்க. மேக்சிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரகாசி இதில் பார்த்தீங்கன்னா வேதாந்தமே முதல் குறிக்கோள் சொல்கிறார். அவருடைய சில ஆச்சாரியர்கள் அப்படி இருப்பாங்க. ஒரு வேளையும் அவங்க ஆசிரமத்தில் குடியால் இருப்பாங்க, ஒரு 2 வேளை சாப்பிடுவாங்க. அவங்க வேலையே டீச்சிங் தான். இன்னமும் உத்தரகாசியில் ஒரு சுவாமி இருக்கார், அவங்க டீச்சிங் தான் பண்ணுறாரு, வேதாந்தம் தான். ஆக நாளடைவில் இந்த நம்ம நார்த்து இந்த ஏரியாவில் நாளடைவில் என்ன செய்யுது, வேதாந்தம் வந்து பெரும்பாலானவர்கள் அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்குது. அது பல காரணங்கள் இருக்கலாம். அதனால் இந்த முறைப்படி அறியாமையினால் வந்து பகவான் சொல்கிறார், அவஜானந்தி மா மூடாகான்னு சொல்லிட்டார். என்னை யார் ஞான யஜ்ஞேன ஞானத்தினால் என்னை வழிபடாமல் வெறுமனே என்னை வழிபடுகிறார்களோ அவர்கள் என்னையும் அவர்களையும் அவமானப்படுத்துகிறார்கள் சொல்கிறார். அப்போ நம்ம ஞானம் இல்லாமல் நம்ம இறைவனை வணங்கினா ஞானத்தோடு இறைவனை வணங்கணுமா, ஞானமாக இறைவனை வணங்கணுமா? இப்போ ஞானம் இல்லாமல் இறைவனை வணங்கினால் அது என்னது? அவரை அவமானப்படுத்துறது மாதிரியா. அவரை அவமானப்படுத்துறது என்ன அர்த்தம்? நம்மை நாமே அவமானப்படுத்தி கொள்கின்றோம். ஆக பகவானுடைய கூற்றுப்படி பார்த்தா எல்லாமே பெரும்பாலானவர் அவமானப்பட்டவர்கள், தன்னைத்தானே அவமதித்து கொள்கிறார்கள்னு அர்த்தம். யார் ஞானத்தோட பக்தியை இறைவனை வழங்கலையோ அவங்க இறைவனை தன்னையே அவமானப்படுத்துறது சமம். யார் தன்னை பற்றிய உண்மையை வணங்குவதில்லையோ அறிவதில்லையோ, யார் இந்த அறியாமையுடன் கூடியிருக்கிறார்களோ அவர்கள் தன்னைத்தானே அவமானப்படுத்திக் கொள்கிறார்கள். அதே அனன்யா சிந்தைய, சிந்தைன்னா என்னை மனதில் நினைத்து கொண்டு, மாம்ன சிந்தனை செய்பவர்கள் எப்பொழுதுமே சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த சிந்தித்தில் வர வர உறுதியாக கொள்ள, அது நித்தியபியுக்தானாம் ரெண்டாவதுல சொல்றார். அந்த சிந்தனையானது உறுதியாக இருக்க வேண்டுமா? எது? வேதாந்த சிந்தனை, ஆத்ம சிந்தனைன்னு சொல்றார்.
அப்போ மற்ற சாதனைலாம் விடவா? மற்ற சாதனைகள் இந்த வேதாந்த சிந்தனையை மனதை பக்குவப்படுத்துவதற்கு. அப்போ மற்ற வழிபாடுகள்லாம் குறையா? இல்லை, அது ஒரு படி. ஏதாவது ஒரு நாள் வளர்ந்து வருவோம். அதனால் நான் வேதாந்த சிந்தனை தான் பெருசு, அதையும் பண்ண முடியாது. சரி, பூஜை புனஸ்காரம் சேவை சென்று நிப்பாட்டிடுறேன்னு சொல்லி நிப்பாட்டி வேதாந்தம் படிக்காமல் இருந்தால் என்னது, பேக்குவரில் போயிடும், உள்ளதையும் காப்பாற்ற முடியாமல் போயிடும். அதனால் இந்த இடத்துல முக்கியமாக கவனித்து கொள்ளணும், நம்ம இயல்பாக வந்த கடமைகளை செய்து கொண்டு அவ்வப்பொழுது இறைவனுடைய கிரேஸ் அருளை நாடி நாம் வேதாந்த விசாரத்தை செய்ய வேண்டும் சொல்கிறார். ஏ ஜனாக, எந்த ஜனங்கள், நம்மளத்தான் சொல்கிறார், எந்த ஜனங்கள் பரியுபாசதை உபாசதே, பரி அப்படிங்கிறார். பரினா என்னை நமஸ்காரம் செய்கிறார்களோ, என்னையேன்னு அர்த்தம். இந்த இடத்துல பரிங்கிறது உபசர்க்கம், உபாசைன்னு சொல்ல பரியுபாசதை என்னையே, என்னை மட்டும், நானாகவே தானாகவே இறைவன்தான் குறிக்கோள் என்று என்னை மட்டும், மற்றதில்லை, மற்ற விஷயங்கள் நாடாமல் என்னை மட்டும் யார் உபாசனை செய்கிறார்களோ தேசாம் அவர்களுக்கு, யாருக்கு, நிஷ்காம பக்தர்களுக்கு, நித்திய சதா நிஷ்காம பக்தர்களுடைய நிஷ்காம பக்தர்கள் எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பார்களா, எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்த நிஷ்காம பக்தர்கள் நித்யபி யுக்தானாம் சொல்றார். இந்த இடத்துல நித்தியபியுக்தானாம்னா அந்த இடத்துல என்ன அர்த்தம்? உறுதியான அபியுக்தக மனதில் பொருந்தியவர்கள், நம்பிக்கை உடையவர்கள்னு அர்த்தம் இந்த இடத்துல. யுக்தானாம் யோகத்தையும் சேமத்தையும் வகாமி நானே கொடுக்கிறேன், அவங்களுக்கு வேண்டியதை நானே கொடுக்கிறேங்கிறார். அதே இந்த இடத்தினுடைய இந்த ஸ்லோகத்தினுடைய சாரம். அது யோகக்ஷேமம் சொல்கிறார். யோகக்ஷேமம்னா ரெண்டு பொருள் இருக்கு இந்த இடத்துல. நம்மிடம் யோகம் அப்பிராப்தஸ்ய பிராப்தி, நம்மிடம் இல்லாததை அடைதல் யோகம். இந்த இடத்துல சங்கரர் சொல்கிறாரு, நம்மிடம் இல்லாததை அடைதல். நம்மிடத்தில் எது இருக்கிறதோ எது இல்லையோ அதை பகவானுக்கு கொடுப்பது யோகம். அதான் சொல்கிறார். அதாவது அடையாததை அடைதல் சொல்கிறார் இந்த இடத்துல. அது பகவான் நமக்கு எது அடையாமல் இருக்கோமோ, நம்ம எதை விரும்புகிறோமோ அதை பகவான் கொடுப்பார். அது யோகம். க்ஷேமங்கிறது அடைந்ததை காப்பாற்றுதல்.
அதனால் அடைந்ததை எதை கொடுத்தோமோ எதை பெற்றோமோ அதை பகவான் காப்பாற்றுவார். இந்த இடத்துல தர்மார்த்த காமத்தையும் சொல்லலாம். நமக்கு அத்தியாவசிய பொருள்களை கொடுத்தும் காப்பாற்றவும் செய்யலாம். ஏன்னா ஒரு பொருளை கொடுத்து காப்பாற்ற முடியாட்டுன்னா ஆகுது. இன்னொன்றும் இந்த இடத்துல பகவான் முமுட்சுத்துவத்தை சொல்கிறார். நான் என்னை நினைத்து கொண்டால் உன்னுடைய சமதமத்தை நான் காப்பாற்றுவேன் சொல்கிறார். சமதமத்தை சிரத்தையை நான் கொடுத்து அந்த சிரத்தை நீண்ட நாட்கள் வர காப்பாற்றுவேன்னு சொல்கிறார். சில பேர் ஆரம்ப சூறாக சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் ஒரு காரியம் ஆரம்பிக்கும் போது ரொம்ப சிரத்தையோட பக்தியோட ரொம்ப விருப்பமாக ஆரம்பிப்பார்களாம். அப்புறம் கடைசியில் நாளடைவில் டல்னஸ் ஆயிடுவார்கள். டல்னஸ் ஆயிரும், சோம்பேறி ஆயிரும், இன்ட்ரெஸ்ட்டு குறைஞ்சிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வேறு எங்கேயா போகணும், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், நான் தனியாக போகிறேன், ஒன்றுமே இல்லை, அப்படி உட்கார போகிறேன்ட்டு போய் உள்ளதும் போச்சுன்னு உள்ளக்கடை ஆயிடுவாங்க. அதே இந்த லட்சியமே இல்லாமல் போயிடும். சமதமத்தை கொடுத்து இந்த இடத்துல க்ஷேமம்னா கொஞ்சம் நெஞ்ச வயிற விவேகத்தை அவங்க அடைஞ்சிருந்தா, என்னையே நினைத்து அதை பற்றி சிந்தனை கொண்டு இருந்தால் அதை நான் காப்பாற்றுகிறேன்னு சொல்கிறார். அதே என்னுடைய சாரம். அனன்யாக வேறு இல்லை, பல இல்லை, ஏகம் சொல்கிறார். என்பவர் இறைவனை தவிர சாத்தியம் வேறு அற்றவர்கள். இறைவன்தான் அடைய வேண்டும் என்று குறிக்கோளை உடையவர்களுக்கு வேண்டியதை நான் கொடுக்கின்றேன் பகவான் மீண்டும் சொல்கிறார். மீண்டும் இந்த யோகக்ஷேமத்தை பற்றி அடுத்த வகுப்பில் நன்றாக விசாரிப்போம். ஹரிவோம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜுடைய நமஸ்காரம். ஓம்
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய நம.
ஹரிவோம். நான் சுவாமி Iswarananda பேசுகின்றேன். இந்த ஜூம் வகுப்பு ஒவ்வொரு நாளும் காலை 6 மணியிலிருந்து 6:20 வரை ஒவ்வொரு வகுப்பும் ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்றது. இதை கவனமாக விருப்பமுள்ளவர்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ப்ளே ஸ்டோரில் போய் ஜூமை பதிவிறக்கம் பண்ணி ஜூம்ங்கிற ஒரு ஆப்பை பதிவிறக்கம் பண்ணால் அதில் ஐடி பாஸ்வேர்டெல்லாம் கேட்கும்.
சந்தேகம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு சேர்ந்தால் எப்படி கேட்கணுங்கிற ஒரு இது சொல்லிக் கொடுக்கப்படும். என்னுடைய நம்பர் 9444465449, 9444654449. இனி ஒரு நம்பர் 9080676583, 9080676583. இது என்னுடைய இனி ஒரு நம்பர். வாழ்க்கையில் நம்ம லட்சியத்தை அடைவதற்கும் வாழ்க்கையில் நம் பூர்ணத்துவத்தை அடைவதற்கும் ஞானம் என்பது மிக மிக முக்கியம். அந்த ஆத்ம ஞான விசாரம், வேதாந்த விசாரம் எந்த பிறவியில் நாம் கேட்கின்றோமோ அதுதான் கடைசி பிறவி என்று சாஸ்திரங்கள் கூறுவது. அதனால் இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வந்து வாய்க்குமோ என்பது போல நமக்கு கால அவகாசங்கள் இல்லாமல் இருந்தாலும் ஒரு காலங்களை ஒதுக்கி நமக்கு வேதாந்தம் கேட்பது மிக சிறந்த பயனை தரும். பகவத்கீதையினுடைய கூற்றுப்படி சர்வ கர்ம அகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்பியதே. ஞானத்தினால் ஒருவனுடைய அனைத்து பாவங்களும் பூர்த்தி அடைந்து நாசமுற்று அவனுடைய வாழ்க்கை நிறைவுறுகிறது என்று பகவான் கூறுகின்றார். அதுபோல அனைவரும் ஞான மார்க்கத்துக்கு வாருங்கள். என்னுடைய வகுப்பு கேட்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆங்காங்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பகவத்கீதை முதலிய உபனிஷத் முதலிய நூல்களை உபதேசங்களை கேளுங்கள். அல்லது யூடியூப்பில் அவரவர்கள் விருப்பப்பட்ட ஆச்சாரிடம் என்று கேளுங்கள். கேட்டு பயன்பெறுங்கள். ஹரிவோம். நன்றி, வணக்கம். ஓம் பூர்ணமத பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.